நினைச்சு பாருங்களேன், ஒரு காலத்துல வாழ்ந்த மனுஷன் காணாம போய் மூணு நாள் ஆகுது. என்ன ஆச்சுன்னு யாருக்குமே தெரியல. ஆனா அவன் திரும்ப வர அப்போ நூறு வருஷம் கழிஞ்சிருச்சு. மேபி இப்போ நான் சொல்ற விஷயங்களை பார்த்து நீங்க சயின்டிஃபிக் ஃபிக்ஷன் கதைன்னு நீங்களாம் நினைப்பீங்க. ஆனா இந்த கதைலாம் வந்து வெறும் சயின்ஸ் இல்லை, பழமையான நம்மளோட தமிழ் வரலாறுல எழுதின உண்மையான கதைகள். இதை கதையா நீங்க நம்புவீங்களா இல்ல உண்மைன்னு நம்புவீங்களான்னு வீடியோ எண்டு வரைக்கும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்களேன். இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது நம்ம தமிழ் வரலாறுல time travel பத்தின கதைகளை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். நம்ம எல்லாருக்கும் திருவள்ளுவரை பத்தி நல்லா தெரிஞ்சிருக்கும். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்களை எழுதின ஒரு மகான்னு கூட சொல்லலாம் இவர். நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இவர் அநேகமா time travel பண்ணியிருக்கலாம்னு சொல்றாங்க. பழைய ஓலைச்சுவடிகள்ல வந்து எழுதியிருக்கு இந்த ஒரு கதை. திருவள்ளுவர் ஒரு நாள் காட்டுக்கு போற வழியில காணாம போயிட்டாராம். அதுக்கப்புறம் மூணு நாள் கழிச்சு வந்திருக்காராம். இவருக்கு என்னமோ அது மூணு நாள் மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா அவர் வந்த டைம்ல இந்த ஒரு கிராமத்துல நூறு வருஷம் தாண்டினதா சொல்றாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவரு சொல்ற குறள்கள்ல காலத்தை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. நானூத்தி எண்பத்தி மூணாவது குறள்ல இலக்கம் ஒரு நூற்கும் ஓவாதே காலத்தோடு ஆக்கம் செய்ய வேண்டும் நெறி அப்படின்னு ஒரு குறள். இதுக்கான அர்த்தம் பாத்தீங்கன்னா, காலத்தை பொறுத்து நடக்க வேண்டும்னு சொல்றாரு. காலத்தை பத்தி இவர் எழுதியிருக்காருன்னா அநேகமா time travel பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. டைமை பத்தி ஃபுல்லா அனலைஸ் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறாங்க. இது உண்மையாலுமே ஸ்பிரிச்சுவலான விஷயமா இல்ல கட்டுக்கதையா இல்ல இதுக்குள்ள மர்மங்கள் இருக்குதான்னு இன்னும் யாருக்குமே தெரியல. நம்ம தமிழ் வரலாற்றுல யாராவது சித்தர்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இவங்களா நம்மள மாதிரி சாதாரண மனுஷங்க இல்லையா? அறிவுக்கும் ஆன்மீகத்துக்கும் பெயர் போனவங்கன்னு நம்ம சொல்லலாம். சித்தர்கள்ல வந்து மொத்தமா பதினெட்டு லெஜெண்டரி சித்தர்ஸ் வந்து இருக்காங்களாம். அகத்தியர்னு சொல்லக்கூடிய சித்தர் இவர் தான் தமிழ் லிட்ரேச்சரோட அப்பான்னு சொல்றாங்க. ஆயுர்வேத கலைகள்ல வந்து தேர்ச்சி பெற்றவராம். லார்ட் சிவனே இவருக்கு கல்வியை போதிச்சதா சொல்றாங்க. அடுத்ததா போகர் சித்தர். இவரு ஒரு சூப்பர் நேச்சுரல் சயின்டிஸ்ட் மாதிரி தான். வரலாறுல இவரை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, இவரு சைனாக்கு போய் சீக்கிரட்டா அங்க உள்ள மெடிசன் ஸ்பிரிச்சுவலை பத்தி கத்துக்கிறதா சொல்றாங்க. ஆனா அவரோட ஃபேமஸான ஒர்க்னா அது பழனி முருகன்ல இருக்கிற நவ பஷ்ணான் இடோல் தான். இது நார்மல் ஸ்டோன் இல்லை, ஒன்பது பவர்ஃபுல்லான ஹெர்ப்ஸ் மினரல்ஸை வச்சு கிரியேட் பண்ண ஒரு சிலையா. அடுத்ததா திருமலூர் சித்தர். இவர் தான் திருமந்திரம்னு ஒரு பெரிய ஸ்பிரிச்சுவலான புக்கே எழுதுனவரா. அதுதான் இப்ப நம்ம கத்துக்கிட்டு இருக்கிற யோகா, மெடிடேஷன், அப்புறம் சைவ பிலாசபியோட ஒரு பேஸ். இன்னும் நிறைய சித்தர்களை சொல்லிக்கிட்டே போலாம். பதாஞ்சலி சித்தர், அப்புறம் கொங்கனார் சித்தர், மச்சமுனி சித்தர், கோரக்கர் சித்தர், ராமதேவர் சித்தர், அப்புறம் சதாமுனி, சுந்தரநண்டர், அப்புறம் கருவரர், இடைக்கடர், குடும்பை சித்தர், கமலமுனி சித்தர், தேரையர், வால்மீகி, தன்வந்திரி, நந்தி வேடோ சித்தர். அப்பாடா, ஒரு வழியாக முடிச்சிட்டேன். இதுதான் மொத்தமாகவே லெஜெண்டரியாக வாழ்ந்த சித்தர்கள். இவங்களை பற்றின வீடியோ எக்ஸ்பிளனேஷன் வேணும்னா சொல்லுங்கள், அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஏன்னா பதினெட்டு சித்தர்களுக்கும் பல வகையான கதைகளும் சக்தியும் இருக்குது. இப்படி இந்த பதினெட்டு சித்தர்களும் அவங்களோட உடம்பை கட்டுப்படுத்த தெரிஞ்சவங்களாம். ஆனால் அதுக்கு மேலே ஒரு விஷயம் இருக்குது. காலத்தை பயன்படுத்துகிற ஒரு சக்தி இவங்களுக்கு இருக்குது. அதுதான் கால சக்கரம்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் வீல்ஸ் ஆஃப் டைம்னு சொல்லுவாங்க. காலச்சக்கரம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நேரம், அதாவது டைம் வந்து சர்க்கிளாக சுற்றிக்கிட்டு இருக்குதான். அதாவது பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃபியூச்சர் மூணுமே ஸ்ட்ரெயிட் லைனில் சுத்தாமல் வட்ட வடிவத்தில் சுற்றுதான். அது சுற்றிக்கிட்டு இருக்கிற சக்தி தான், அதோட எனர்ஜி தான் காலச்சக்கரம்னு சொல்கிறாங்க. ஒருவேளை இந்த சர்க்கிள்குள்ளே ஏதாவது சின்னதாக மாற்றம் வந்தாலும் மொத்த காலச்சக்கரமும் பாதிப்படையுமா? என்னடா வாயிருந்தா என்ன வேணாலும் சொல்லுவியா அப்படின்னு நீங்களாம் கேட்டிங்கன்னா, இப்போ உள்ள மாடர்ன் குவாண்டம் ஃபிசிக்ஸில் கூட இதை பற்றின ஒரு தியோரி கண்டுபிடிச்சிருக்காங்க. டைம் லூப்னு சொல்லக்கூடிய theory. Time is not always linear. இந்த மாதிரி தியோரிஸ்லாம் இப்போ சயின்டிஸ்ட் சொல்கிறதெல்லாம் அன்றைக்கே நம்ம சித்தர்கள் வந்து எப்பயோ சொல்லிட்டாங்க. நம்ம சித்தர்கள்லாம் தாப்பாஸ்னு சொல்லப்படுற யோகா பயிற்சி மூலம் கால சக்கரத்திலிருந்து எந்த ஒரு பாதிப்பும் கொடுக்காம வெளியே வர முடியும்னு சொல்லியிருக்காங்க. இப்படி இவங்க சொல்றது எதை வந்து குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, time travel பண்ணி பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃபியூச்சரை பார்க்க முடியும்னு இவங்க எல்லாரும் சொல்றாங்க. இந்த சித்தர்கள்லாம் இப்படி time travel பண்ணியிருக்காங்கன்னு நான் ஒரு எக்ஸாம்பிள் இப்போ உங்களுக்கு சொல்கிறேனே. போகர் சித்தர்னு நான் முதல்ல சொன்னல, அவர் பழனி டெம்பிளில் நவ பஷ்ணம்னு சொல்கிற ஒரு சிலையை ரேரான மினரல்ஸ் அப்புறம் ஹெர்ப்ஸை கலக்கி செஞ்சாருன்னு சொன்னேன். ரேராக கிடைக்குதுன்னா இவர் எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணணும்? அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கார் இல்லை. அப்போது எப்படி வெறும் காலை பயன்படுத்தி எல்லா ஹெர்ப்ஸும் மினரல்ஸ்லாம் கொலெக்ட் பண்ணாருன்னு நான் சொன்னால் ப்ராக்டிக்கலாக அதுக்கு வாய்ப்பே இல்லை தானே. அதாவது இவங்க எல்லாருமே வந்து டைம் வந்து ஃப்ளோ ஆகாத இடத்துல தியானம் பண்ணி தன்னோட லைஃப்பை எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த மாதிரி ஹெர்ப்ஸை கொலெக்ட் பண்ண போனாருன்னு ஒரு தியோரி இருக்குது. இன்னொரு ஒரு தியோரியில் இவர் தியானம் பண்ணி தன்னோட உடம்புல இருந்து ஆத்மாவை வெளியாக்கி ஹெர்ப்ஸை கொலெக்ட் பண்ணாருன்னு ஒரு தியோரி இருக்குது. காலச்சக்கரத்தை எஃபெக்ட் பண்ணாமல் ஒரு பெரிய டாஸ்க்கை இவங்கெல்லாம் செஞ்சாங்கன்னு சொல்கிறப்போ எனக்கு என்னமோ அநேகமாக இவங்க தங்களோட ஓரா இல்லாட்டி ஆத்மாவை தான் மெடிடேஷன் மூலம் வெளியாக்கி இந்த சிலைக்கான ஹெர்ப்ஸ்லாம் கொலெக்ட் பண்ணியிருப்பாருன்னு எனக்கு தோணுது. அகஸ்தியர்னு சொல்லக்கூடிய இன்னொரு ஒரு சித்தர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எப்படி டைமை ஸ்லோ பண்ண முடியும்னு இவர் எழுதியிருக்காரு. இதை மாடர்ன் சயின்ஸ்லையும் வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. நம்மளோட பிரெயினோட செயற்கையை ஸ்லோ ஆச்சுன்னா உங்களோட லைஃப் ஸ்பேன் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகுமா. அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொன்னா, இப்போ உங்களுக்கு உங்களோட பிரெயின் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் சீக்கிரமாக ஸ்டாப் பண்ணி வச்சா, இல்லாட்டி நிறைய மெமரிஸ்லாம் ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா உங்களோட லைஃப் ஸ்பேன் அப்படி குறைஞ்சிரும். ஒருவேளை உங்களோட பிரெயினை காமாக வச்சிருந்தீங்கன்னா, மெடிடேட்லாம் பண்ணீங்கன்னா மெதுவாக டீப்பாக உங்களுக்கு நிறைய விஷயம் புரிய வரும். உங்களோட லைஃப் ஸ்பேனும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஏற ஆரம்பிக்கும். ரொம்ப காலத்துக்கும் நம்மளால வாழ முடியும். காலச்சக்கரம்ங்கிறது வந்து ஃபிசிக்கலாக நம்ம பார்க்கக்கூடிய மிஷின் இல்லை, அது நம்ம உடம்புக்குள்ளே நடக்கிற அனுபவம். இதை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சா உங்கள் உடம்பை விட்டு வெளியே வந்து உங்களை நீங்களே பார்க்க முடியுமா? ஃப்யூச்சரில் என்ன நடக்குங்கிறத வந்து அறிய முடியும். பாஸ்டில் நடந்த விஷயத்தை திருத்த முடியும்.
ஏன் அந்த ஒட்டுமொத்த டைம் லைனே உங்களால் மாற்ற முடியும். இது எல்லாத்தையும் கேட்குறப்போ ஆச்சரியமாக இருக்கல. ஆனால் இந்த மாதிரியான கான்செப்டை நம்ம சித்தர்கள்லாம் போயம்ஸ்லேயும் அப்புறம் அவங்க எழுதின பாட்டுலேயும் ஓலைச்சுவடியில் எழுதியிருக்கிறதா சொல்கிறாங்க. அதுவும் பல வருஷத்துக்கு முன்னுக்கு. அடுத்ததா புராண கதைகளில் கூட time travel பற்றி நிறைய கதைகள் சொல்லியிருக்காங்க. ககுட்மின்னு சொல்லப்படுற ஒரு ராஜா அவரோட பொண்ணு ரேவதிக்கு பெர்ஃபெக்டான ஹஸ்பண்டை தேடி பிரம்மலோகத்துக்கு போனார். அந்த லோகத்தில் டைம் ரொம்பவே ஸ்லோவாக தான் ஓடும். அங்கே ககுட்மி ராஜா பத்து நிமிஷத்துக்கு தான் வெயிட் பண்ண மாதிரி தோணுச்சு. ஆனால் பிரம்மா சொன்னார், ஏர்த்தில் இருபத்தி ஏழு சதுர்யுகா ஆயிடுச்சான், அதாவது எத்தனையோ லட்சம் வருஷமா ஆயிடுச்சான். ஐன்ஸ்டைனோட தியோரியில கூட இந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் இருக்கு. கிராவிட்டி இல்லைன்னா ஸ்பீட் வந்து ஜாஸ்தி ஆகும், டைம் வந்து ஸ்லோவா ஓடும். பிரம்ம லோகம் இவர் சொன்ன தியோரிக்கு மேட்ச் ஆகுது. மகாபாரத இதிகாசத்துல கூட அர்ஜுனன் இந்திரலோகத்துக்கு போற அப்பயும் கொஞ்ச நேரம் தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனா திரும்பி வந்து பாக்குறப்போ எத்தனையோ வருஷமா ஆயிருச்சான். இன்னொரு ஒரு புராண கதைகள்ல சக்கரவர்த்தின்னு ஒரு ராஜா இருந்தாராம். அவரு ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணும்போது தன்னோட பிசிக்கலா இருக்கிற உடம்ப ப்ரிசர்வ் பண்ணிட்டு டீப் மெடிடேட் பண்ற ஸ்டேட்டுக்கு போயிட்டாராம். ஆயிரம் வருஷத்துக்கு அவர் அப்படியே சிலை மாதிரி தான் இருந்தார். வயசெல்லாம் பெருசாலாம் எஃபெக்ட் பண்ணல. ஆனா திரும்பி வரப்போ ஜெனரேஷனே மாறி இருந்துச்சாம். இதை சித்தர்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல பாக்குறப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்க மனசை காமா வச்சிருந்தா காலத்தை கூட கடக்க முடியுமா? இதுக்கு பேர் தான் காலம் தவிர்த்த நிலை. இன்னொரு ஒரு கதையிலையும் மண்டத்தான்னு சொல்ற ஒரு ராஜா ஸ்வர்க லோகத்துக்கு போனாரு. திரும்பி வரப்போ ஜெனரேஷனே பாஸ் ஆயிடுச்சு. யாருக்குமே இவர் உலகத்துல வாழ்ந்ததுக்கான நினைப்பு கூட இல்லையா. இந்த கதைலாம் அப்படியே சைஃபை time travel story மாதிரி இருக்கு. ஆனா இது எத்தனையோ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதின புராண கதைகள். மார்க்கண்டேயன்னு சொல்லப்படுற ஒருவர் சிவனோட ஆசீர்வாதத்தால நிரந்தரமா சாகிற வரைக்கும் யங்கா இருப்பார்னு ஒரு வரம் பெற்றாரு. அவரு ஒரு நாள் வித்தியாசமான விஷனை கண்டுபிடிச்சாரு. அதுல யூனிவர்ஸ் உருவாக்கம், யூனிவர்ஸோட அழிவு, யூனிவர்ஸோட ஆக்கம் எல்லாத்தையும் பார்த்தாரு. அப்போதான் இவருக்கு தெரிய வந்துச்சு டைம் ஸ்பைரல் ஷேப்ல சர்க்கிள் மாதிரி எண்ட்லெஸ்ன்னு சொல்றாரு. இதை தான் அப்படியே மாடர்ன் சயின்ஸ் ஃபிசிக்ஸில் சொல்லியிருக்காங்க. அதாவது பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃபியூச்சர் எல்லாம் சேம் டைம் லைனில் தான் இருக்கும், நடக்குமா, நம்ம பார்வை தான் மாறி இருக்குமா. இந்த புராண கதைகளை நான் சொன்ன ககுத்மி, அர்ஜுனன், மார்க்கண்டேயன், நீமி எல்லாருமே ஒரு டிஃப்ரெண்ட் டைம் தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது சித்தர்கள் சொன்ன காலச்சக்கர தியோரி கூட செட் ஆகுது. மாடர்ன் சயின்ஸ் சொல்லுது டைமில் ட்ராவல் பண்ண பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு. ஏன்ஷியன்ட் டைமில் பிலீஃபில் சொல்கிறாங்க, ஒருவேளை நீங்கள் உங்கள் கான்ஷியஸ்னஸை வந்து கண்ட்ரோல் பண்ணால் டைமையும் கண்ட்ரோல் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம உலகத்தில் கட்டின பழமையான கோவில்களை பற்றி நிறைய நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னடா இது கோவில் பற்றி பேசுகிறான், அதுவும் time travel கண்டென்ட்ல அப்படின்னு நீங்கள்லாம் யோசிப்பீங்க. கோவிலில் time travel என்ன கனெக்ஷன்? அது டூ மச் ஆஃப் இமேஜினேஷன் நம்ம எல்லாருமே சொல்லுவோம். ஆனால் ஏன்ஷியன்ட் டைம் கல்ச்சரில் கோவில்கள் எல்லாம் சும்மா பூஜை பண்ணுற இடமா மட்டும் இல்லாமல் கோவில்கள் எல்லாம் காஸ்மிக் டிவைஸ்னு சொல்லியிருக்காங்க. டைமுக்கும் எனர்ஜிக்கும் சொந்தமான போர்ட்டல்ஸாக இந்த கோவில்கள் எல்லாம். மொத்தத்தில் டைம் மிஷின் மாதிரி தானா? ஏன் நான் டைம் மிஷின்னு சொல்கிறேன்னு பார்ப்போமே. எப்படி கோவில்களை பில்ட் பண்ணியிருப்பாங்க? ரேண்டமான கற்களை வச்சு கோவில்களை ஒன்றும் கட்டலை. சித்தர்கள், ரிஷிகள், வாஸ்து சாஸ்திரர்கள், அப்புறம் இன்னும் நிறைய பேர் சேர்ந்து தான் மேத்தமெட்டிக்கல் அக்யூரசியோட இதை டிசைன் பண்ணியிருக்காங்க. கோவிலில் இருக்கிற கோபுரங்கள் எதுக்காக கட்டுனாங்க? டைம் எனர்ஜி ஃபில்டர்னு இதை சொல்லுவாங்களாம். அதாவது ரேண்டமாக கோவிலுக்கு போகிறவங்களோட நெகட்டிவ் எனர்ஜியை இது ஃபில்டர் பண்ணுமா. அடுத்ததா கோவில்களோட கருவறைன்னு சொல்லுவாங்க. எனர்ஜி எல்லாமே கான்சென்ட்ரேட் ஆகுற ஒரு இடம், அதாவது ஒன்றா சேர்க்கிற ஒரு இடம். துவாஜஸ்தம்பல் எதுக்காக கட்டுனாங்க? அது பூமி, ஆகாயம், அப்புறம் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டோட ஒரு மிட் பாயிண்ட்னு சொல்கிறாங்க. மூணு இடத்துக்கும் பிரிட்ஜு மாதிரி தான் இந்த துவாஜஸ்தம்பால். மாடர்ன் ஃபிசிக்ஸில், எஸ்பெஷலி குவாண்டம் ஃபிசிக்ஸில், அப்புறம் ஸ்ட்ரிங் தியோரியில் கூட சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க இதை பற்றி. Resonance and vibrations can affect the space time fabric. இதுக்கு என்ன அர்த்தம்னா, யூனிவர்ஸில் இருக்கிற எல்லாமே வைப்ரேட் ஆகும். உதாரணமாக atoms, light, sound, even time கூட வைப்ரேட் ஆகும். ரெசனன்ஸ் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆப்ஜெக்டோட சவுண்ட் ஃப்ரீக்வன்சி இன்னொரு ஆப்ஜெக்டோட மேட்ச் ஆகும் பொழுது அது எஃபெக்ட் ஆகும். ஸ்பேஸ் டைம்னு இவங்க சொல்கிறது எதுனா, ஒரு இன்விசிபிள் ஃபேப்ரிக் மாதிரி. மேஸ் இல்லாட்டி எனர்ஜி சேஞ்ச் ஆனால் டைம் அண்ட் ஸ்பேஸும் அது கூடவே எஃபெக்ட் ஆகுமா. இந்த ஒரு தியோரி தான் கோவிலை அப்ளை பண்ணியிருக்காங்க. கோவிலோட ஸ்ட்ரக்சரில் யூஸ் பண்ண கிரானைட் கல்லுலாம் இந்த கற்கள் வந்து எனர்ஜியை ஸ்டோர் பண்ணவும் இல்லாட்டி இதை டெலிவர் பண்ணவும் முடியும். கோவில்களில் பாடுற பாடல்கள் அப்புறம் மந்திரங்கள்லாம் வைப்ரேஷனை ப்ரொடியூஸ் பண்ணுது. அஸ்ட்ராலஜியை வந்து பயன்படுத்தி கோவில்களை கட்டியிருக்காங்க. அதுவும் முப்பரிமாண உலகத்தோட நடுவில். கோவில்களோட ஸ்ட்ரக்சரு, சவுண்டு முப்பரிமாண உலகத்தோட நடுவில் இருக்கிறதெல்லாம் ஃப்ரீக்குவன்சியை ரெசனேட் பண்ணுது. அது எஃபெக்ட் ஆகுறப்போ டைமையும் எஃபெக்ட் பண்ணுது. அதனால தான் கோவிலை டீப் மெடிடேட் பண்ணுறப்போ டைம் ஸ்லோ ஆகவும் இல்லாட்டி ஃபாஸ்ட் ஆகவும் நம்மளுக்கு தோணுது. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோவில்களோட அமைப்பு தான். இதுக்கு உதாரணமாக நான் ஒரு கோயிலை சொல்கிறதா இருந்தால் சிதம்பரம் கோயிலை சொல்லலாம். இந்த கோயிலை வந்து வெறும் ஸ்பிரிச்சுவலான இடம்னு சொன்னால் பத்தாது. மிஸ்திரிஸ்க்கும் சயின்ஸ்க்கும் அட்வான்ஸாக இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு கோவில் அமைப்புன்னு நம்ம சொல்லலாம். நடராஜன் கடவுளுக்காக கட்டுன இந்த ஒரு கோவில் அவரோட தாண்டவத்துக்காக கட்டப்பட்டிருக்கு. இவரோட தாண்டவம் காலத்தையும் ஸ்பேஸ் எலிமெண்டையும் குறிக்குதான். நடராஜன் கடவுளோட ஒவ்வொரு நடனமும் மூவ்ஸும் டைமை சிம்பலைஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஃபிசிக்ஸில் space and time are not செப்பரேட்னு சொல்கிறாங்க. பார்ட்டிகல்ஸோட மூவ்மெண்ட் தான் டைமை கிரியேட் பண்ணுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதை ப்ரூஃபும் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி சிதம்பரம் கோவிலை எடுத்துட்டோம்னா ஸ்பேஸை இந்த கோவிலோட அல்டிமேட் டிவைன்னு சொல்கிறாங்க. டைம் என்கிறத வந்து நடராஜன் கடவுளோட மூவ்மெண்ட்டை குறிக்குதான். சிதம்பரம் கோவிலில் ஒரு ஸ்டோன் இடோல் கூட இல்லை, எம்டி ஸ்பேஸ் தான் இருக்கு. அதுக்கு பேர் தான் ஆகாஷ லிங்கம்னு சொல்கிறாங்க. ஏன்னா டிவைன் எனர்ஜி நான் முத சொன்ன பார்த்தீங்கன்னா, அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு ஃபார்ம்லெஸ்ஸாக தான் இருக்கும். அதை வந்து குறிக்கிறது தான் இந்த கோவிலோட அமைப்பு. அதுதான் ஆகாஷலிங்கம். நடராஜன் கடவுளோட டான்ஸில் வந்து யூனிவர்ஸ் எப்படி பிறக்குது, டைம் எப்படி நடக்குது, ஆதி அந்தம் எல்லாமே எக்ஸ்பிளைன் ஆகுது. மாடர்ன் சயின்ஸில் சொன்ன டைம் ஸ்பேஸ் தியோரியை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னுக்கு கோவில்கள் மூலம் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. நான் ஸ்டார்டிங்கில் சித்தர்களில் பதினெட்டு பேரை சொன்னல, அதில் புலிப்பாணின்னு ஒரு சித்தர் இருந்திருக்காராம். ரொம்ப குறைவாக தான் இவரை பற்றி பேசியிருக்காங்க. தமிழ் ஓலைச்சுவடிகளில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டைமை கட்டுப்படுத்துகிற சக்தி இவருக்கு இருக்குதான். இவரோட எழுத்துக்கள் மூலம் காலம், அதாவது டைமை பற்றி சொல்லியிருக்காரு.
காலச்சக்கரத்தை பற்றியும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எப்படி மனுஷனுங்களோட கான்ஷியஸ்னஸ் வந்து டைம் கூட ரிலேட் ஆகுதுன்னு சொல்லியிருக்காரு. ஃபிசிக்ஸில் டைமை பற்றி சொல்கிற முக்காவாசி விஷயத்தை அன்னைக்கே கணித்தார் புலிப்பாணி சித்தர். அப்படின்னா இந்த புலிப்பாணி சித்தர் time travel பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கா? இந்த time travel கதையில் இன்னொரு ஒரு கதையும் இருக்குது. இந்த ஒரு கதையை நீங்கள் கேளுங்களேன். பூதிகை மலைன்னு தமிழ் சித்தர்கள் ரொம்ப காலம் இருந்து வர்ஷிப் பண்ண ஒரு மவுண்டன். இது அகஸ்தியர் சித்தரோட ஸ்தலமா இருந்திருக்கு. ஆனா இதுல ஒரு சீக்ரெட் இருக்கு. சாதாரணமான ஒரு கொகை தான், ஆனா மத்த கொகை மாதிரிலாம் இல்லை. இந்த ஒரு இடத்துல டைம் ஆனது ஃப்ளோ ஆகாதான். சித்தர்கள்லாம் அவங்களோட பாட்டுல இந்த குகையை பத்தி சொல்லியிருக்காங்க. இந்த குகையை சாதாரணமான மனுஷனுங்க வந்து பார்க்க முடியாதான். ரொம்ப கூடையான ஸ்பிரிச்சுவல் வைப்ரேஷன்ஸ் வந்து கொண்டவங்க தான் இந்த ஒரு குகையை பார்க்கவோ சென்ஸ் பண்ணவோ முடியுமா. இதுல போன உடனே டைம் ஸ்லோ ஆகும், இல்லைனா அப்படி நின்றுடுமா. ஒரு நாள் கொஞ்சம் வில்லேஜஸ்லாம் இந்த குகைக்குள்ள போகிறாங்க. அவங்க ரெண்டு மூணு நிமிஷம் மாதிரி தான் உள்ள இருந்தாங்க, ஃபீல் பண்ணாங்க. ஆனா வெளியே வந்த உடனே ஒரு பெரிய ஷாக் ஆனிச்சு அவங்களுக்கு. ஏன்னா எத்தனையோ வருஷம் கடந்துருச்சு. அவங்களோட வில்லேஜே மொத்தமாக மாறி போச்சு. ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு கூட இவங்கெல்லாம் யாருன்னு தெரியாமல் போச்சு. இன்னும் சில வேர்ஷன்ஸில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க உள்ளே போன உடனே காணாமல் போயிட்டாங்களாம். ரொம்ப நாள் கழிச்சும் அவங்க வந்து ரிட்டர்ன் ஆகலைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது ரெண்டுல எது உண்மைன்னு யாருக்குமே தெரியாது. சித்தர்கள் என்ன பிலீவ் பண்ணுறாங்கன்னா, டைம் என்கிறது ஒன் வே டிராஃபிக் இல்லை, போயிட்டு உடனே வர்றதுக்கு. டீப் மெடிடேட்ல போகிறப்போ நம்ம கான்சியஸ்னஸ் வந்து டைமை கூட தாண்டி போவோம். அந்த ஒரு கொகை ஒரு டைம் பாக்கெட் மாதிரி தான். காலமானது நம்மளை வெளியே போக விடாது. எப்படி வந்தோமோ அதே இடத்துக்கு அது போகவே விடாது. இது வேற ஒரு மல்டிவர்ஸ்க்கு அனுப்புறதாகவும் ஒரு தியோரி இருக்கு இந்த பூதிகை மலையை பத்தி. சும்மா சர்வசாதாரணமா வந்து இந்த இடத்துல வந்து time travel பண்ண முடியாது. டைம் ஸ்லோ ஆகும், இல்லாட்டி ஸ்டாப் ஆகும். சித்தர்கள் தான் அந்த சீக்ரெட்டை தெரிஞ்சவங்க. இன்னைக்குள்ள சயின்ஸில் சொல்கிற டைமை பற்றின விளக்கங்கள், time travel பற்றின விளக்கங்கள்லாம் வந்து அன்னைக்கு, அதாவது எத்தனையோ செஞ்சுரிஸ் முன்னுக்கு சித்தர்கள்லாம் எப்பயோ சொல்லிட்டாங்க. இது எல்லாத்தையும் யோசிக்கிறப்போ டைம்ல கூட நமக்கு தெரியாத விஷயம் நிறையவே ஒளிஞ்சிருக்கு. டைம் டிராவல்லாம் சயின்ஸ் ஃபிக்ஷன்ல மட்டும் இல்லை, நம்மளோட தமிழ் கல்ச்சர்லையும் இது ரிஃப்ளெக்ட் பண்ணுது. அதுவும் ரொம்ப ஆழமா மெடிடேஷன், காஸ்மிக் வைப்ரேஷன், மறக்கப்பட்ட நம்மளோட ஏன்ஷியன்ட் டெக்னாலஜிலாம் ஒரு விஷயம் நம்மளுக்கு புரிய வச்சிருக்கு. நம்மளோட முன்னோர்கள்லாம் டைமை பத்தின எவ்வளையோ விஷயத்த வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காங்க. அதற்கான க்ளூவும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா ஒரே வழி நம்மளோட ஓன் கான்சியஸ்னஸ் தான். டைம்ல கூட இவ்வளோ மர்மமான விஷயங்கள் இருக்குதுன்னு நினைக்கிறப்போ ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருக்கு. காலமானது காலத்துக்கே ஒரு பதில் கொடுக்கும். பார்ப்போமே அடுத்து என்ன நடக்குதுன்னு. அடுத்த வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் tata bye bye from Decade Vision.